Vanathai Pola serial முடிய போறத பத்தி ரொம்பவே உருக்கமா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் ஸ்ரீகுமார் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை முதல் முறையா இப்ப சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற வானத்தை போல சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சீரியலா இருந்துட்டு இருக்கு. இந்த சீரியல் இவ்வளவு பெரிய ரீச் ஆக முக்கியமான காரணம் இந்த சீரியலோட ஹீரோ ஹீரோயினான, அதாவது அண்ணன் தங்கச்சி ஆக்ட் பண்ற சின்ராஸ் துளசி இவங்களோட பாசத்துக்கு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல் இப்ப முடிய போகுது. இதனால வானத்தை போல சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல சின்ராஸ் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் ஸ்ரீகுமார் அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சிவசக்தி அப்படின்ற சீரியல்ல 4 பேருக்கு அண்ணனா நடிச்சிருப்பேன். ஆனா அந்த சீரியலை விட எனக்கு இந்த வானத்தை போல சீரியல் மிகப்பெரிய வரவேற்பையும் நல்ல பேரையும் உருவாக்கி கொடுத்திருக்கு. இந்த சீரியல் ஸ்டார்ட்ல ஆகும்போது நான் சின்ராசா நடிக்கல, வேற ஒருத்தர் தான் சின்ராஸ் கேரக்டர்ல நடிச்சாங்க. அவர் சில காரணத்தால விலகிட்டாரு. அவருக்கு பதிலா நான் தான் நடிக்க வந்தேன். ஸ்டார்டிங்ல ரசிகர்களுக்கு என்ன கொஞ்சம் கூட பிடிக்கல. போக போக தான் என்ன சின்ராசா அக்செப்ட் பண்ணாங்க. குறிப்பா சின்ராஸ் துளசி மக்கள் எல்லாமே அவங்களோட சொந்த அண்ணன் தங்கச்சியாவே கொண்டாடவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. ஆனா இந்த சீரியல் இப்ப முடிய போறது ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் சோகத்தை ஏற்படுத்திருக்கோ இல்லையோ, அதை விட அதிகமான சோகத்தை எனக்கு தான் ஏற்படுத்தியிருக்கு. எனக்கும் உங்களை மாதிரி தான் சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இந்த சீரியல் இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னதான் சீரியல் இப்போ டிஆர்பில கொஞ்சம் டல்லா போனாலும் அடுத்தடுத்து சில விறுவிறுப்பான கதையை கொண்டு போனா கண்டிப்பா சீரியல் இன்னும் சூப்பரா போகும். ஆனா ஏன்னு தெரியல, இப்படி அவசர அவசரமா முடிக்க வச்சுட்டாங்க. என்னால இதை தாங்கவே முடியல. இந்த சீரியல்ல நடிச்ச எல்லாரையுமே நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். அதுலயும் குறிப்பா என்னோட குட்டிமாவை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். நாங்க 2 பேரும் சீரியல்ல மட்டும் இல்லாம ரியல்லையுமே அண்ணன் தங்கச்சி தான். இனிமே குட்டிமா கூட நடிக்க முடியாதுன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. கூடிய சீக்கிரமே வேற ஒரு புது ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஸ்ரீகுமார் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, வானத்தை போல சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.